ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனமாகின்ற குருவின் இருப்பிடம் இருதயம். மனமாகின்ற குருவின் இருப்பிடம் எங்கே சொல்லுங்கள்? அது என்னுடைய இருதயத்திலாகும். இருதயம் என்று சொல்லுகின்ற இடத்தை தொட்டு காண்பியும். இதோ எனது நெஞ்சிலுள்ள இரண்டு முளைகளுக்கு நடுவில் சிறிது குழியாய் காணுகின்ற இந்த இடம், அதாவது நெஞ்சுக்குழி, அது ஒரு காலும் இருதயமல்ல. இருதயம் என்று சொல்லுவது மனத்தினுடைய இருப்பிடம் அல்லவா? ஆம். மனமில்லை என்றால் ஏதேனும் ஒரு சிருஷ்டி உண்டாகுமா? உண்டாவதில்லை. அப்படியானால் இன்று பிரசவித்து விழுந்த ஒரு குழந்தைக்கு மனம் இருக்கின்றதா இல்லையா? இருக்கின்றது. அது அழுவதும் பால் குடிப்பதும் உண்டல்லவா? ஆம், உண்டு. அப்படியென்றால் அந்த குழந்தை தூங்கும்போது அழுவதோ பால் குடிப்பதோ உண்டா? இல்லை. என்ன காரணம்? அப்பொழுது அதற்கு யாதொரு ஸ்மரணை, அதாவது நினைவும் இல்லை. அது என்ன காரணம்? அப்பொழுது அதில் என்ன இல்லை? அப்பொழுது அதில் ஒன்றும் இல்லை. அது எப்படி அதில் ஒன்றும் இல்லை என்று சொல்ல முடியுமா? ஒன்றும் இல்லை என்றால் அது பிணமல்லவா? அதனால் அதில் என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கிறது. எனில் ஜீவன் மட்டும் இருக்கும்போது இப்படி யாதேனும் கேட்பதற்கோ காணுவதற்கோ அறிவதற்கோ முடியுமா? முடியாது. ஜீவனுக்கு யாதேனும் கேட்பதற்கோ காணுவதற்கோ அறிவதற்கோ முடியுமா? முடியாது. அப்பொழுது கேட்பதற்கும் காண்பதற்கும் அறிவதற்கும் என்ன உண்டாயிருக்க வேண்டும்? மனம் உண்டாயிருக்க வேண்டும். மனம் இல்லையெனில் யாதேனும் கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ முடியுமா? முடியாது. அப்படியானால் தூங்கும்போது மனம் உண்டாயிருந்ததா? உண்டாயிருந்தது. ஆனால் தூங்கும்போது மனம் அடங்கி போயிற்று. எங்கே அடங்கி போயிற்று? அதனுடைய உள்ளில் அடங்கி போயிற்று. அதனுடைய உள்ளில் அடங்க என்ன உண்டாயிருக்க வேண்டும்? ஜீவன் உண்டாயிருக்க வேண்டும். ஜீவன் இல்லாவிட்டால் மனம் உண்டாகுமா? உண்டாகாது. அப்பொழுது மனம் எங்கிருந்து உண்டானது? ஜீவனிலிருந்து. மனமாகின்ற குருவின் இருப்பிடம் இருதயம். தொடரும். ஆத்ம வணக்கம்.